புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் 34 வருட இடைவெளிக்கு பிறகு சமீபத்தில் தியேட்டர்ஸில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. புதிய படத்தின் வெளியீட்டை போல ரசிகர்கள் ஆரவாரத்துடன் படத்தினுடைய அந்த ரீ ரிலீஸ் முதல் காட்சி அவ்வளோ கொண்டாடி இருக்காங்க. விஜயகாந்தை நீண்ட நாட்களுக்கு பிறகு திரையில காணக்கூடிய ரசிகர்கள் பலர் இந்த ரீ ரிலீஸில் கண் கலங்கவும் செஞ்சிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. படத்தின் ரீ ரிலீஸை சமீபத்தில் சென்னை கமலா திரையரங்கத்தில் இயக்குனர் செல்வமணி, மன்சூர் அலிகான், விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் என பலரும் கண்டு மகிழ்ந்திருக்காங்க. படம் முடிந்ததும் செய்தியாளர்கள்கிட்ட ரீ ரிலீஸ் தொடர்பாக இவங்க அனைவருமே பேசியிருக்காங்க. அதில் முக்கியமாக சண்முக பாண்டியன் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வெளியாகும் போது நான் பிறக்கவே இல்லை, அண்ணன் தான் அந்த சமயத்தில் பிறந்திருந்தாரு. நான் இந்த திரைப்படத்தை திரையரங்குகளில் பார்த்துருக்கேன். அப்பாவை செல்வமணி சார் ரொம்பவே அழகாக திரையில காமிச்சிருக்காரு. 90s கிட்ஸும் 2K கிட்ஸும் இந்த திரைப்படத்தை பார்த்து மகிழ்கிறாங்க. இந்த திரைப்படத்தை 90ஸ்களில் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போதும் இந்த திரைப்படம் எனக்கு போர் உணர்வை கொடுக்கவில்லை. இந்த மாதிரியான திரைப்படத்தை இயக்குநர்கள் இப்போது அதிகமாக எடுக்கணும். நீண்ட வருடங்களுக்கு பிறகு அப்பாவை திரையில பார்த்ததும் என்னுடைய கண்கள் கலங்கிடுச்சு. அதை என்னால் கட்டுப்படுத்தவே முடியல. இது போல அப்பாவின் திரைப்படங்களை திரையில் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஆசையாக தான் இருக்கு. Selvamani sir Captain Prabhakaran part 2 எடுக்கிறதா சொல்லியிருக்காரு. என்னை வச்சு நானும் அதற்கு ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்து முடிஞ்ச தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டில் அதனுடைய தலைவர் விஜய் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை குறிப்பிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. முக்கியமாக அவர் என்னுடைய அண்ணன், அவரை பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கேன், அவர் கூட பழகியிருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அது சம்பந்தமாக விஜயகாந்த் அவர்களின் மகனான சண்முக பாண்டியன்ட்ட எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் சாருக்கு என்னுடைய அப்பா அண்ணனை போன்றவர், அதனால தான் அவர் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அவ்வளவுதான். எங்க அப்பாவும் சின்ன வயசுலேருந்து விஜய் சாரை பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ விஜய் சார் வந்து எங்களுடைய அப்பாவை அண்ணான்னு குறிப்பிட்டதோ அவரை பற்றி மேடையில் பேசினதோ எந்த வித தப்புமே கிடையாது. அப்பா மக்கள் சொத்து. ஆனால் இப்போ இந்த ரீரிலீஸ்க்கு அப்பாவை கொண்டாட வந்திருக்கோம், அது தொடர்பாக பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேச்சை முடிச்சுக்கிட்டாரு.